10வது ஆண்டை கொண்டாடும் கோக்லாம் ஸ்பெஷல் எடிசன் விற்பனை கண்காட்சி. கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் துவங்கியது. தொடர்ந்து 10வது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தனது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. தனது 10வது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிசன் மற்றும் ஓணம் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் கோக்லாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஆகஸ்ட் 30, 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசுப் பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஓணம் பண்டிகை வருவதை ஒட்டி பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மீனா, விஜயலட்சுமி, கவிதா, மகேஸ்வரி, தீபிகா ராவ், பால்குனா பதானி, மாலினி, துருதி செந்தில், அபிராமி சிபி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளரான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், 10வது ஆண்டு துவக்கத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் கோடை மற்றும் குளிர்காலங்களுக்கு ஏற்ற வகையிலான காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி, கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றுக்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். ஆகஸ்ட் 30ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்வதாக தெரிவித்தனர்.
இன்னைக்கு வந்து நம்ம ரெசிடென்சில இருக்கோம். என் பேர் மீனா. நான் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கோயம்புத்தூர்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிக்கிலையும் வந்து சேர்பர்சனாக இருக்கேன். ஸோ இன்னைக்கு கோக்லாம் எக்ஸிபிஷனுடைய இனாகரேஷன். இந்த எக்ஸிபிஷன் இன்னைக்கு Friday, Saturday, Sunday 3 days வந்து ரெசிடென்சியில் நடக்குது. 30, 31 and 1 September 3 நாள். ஸோ இங்கே வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸுக்கும் உண்டான க்ளோத்திங் அக்ராஸ் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஜுவல்லரிஸ், கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. இது வந்து இப்போ கண்டினியூஸாக இந்த கோக்லாம் எக்ஸிபிஷன் இப்போ 10th இயராக வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நடத்துகிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த டைம்ல இந்த 3 டேஸ் இருக்கிறப்போ you have நல்லா ஃபேஷனபிளாகவும் இருக்கு, அஃபோர்டபுளாகவும் இருக்கு. ஸோ இது வந்து என்ட்ரியும் ஃப்ரீயாக இருக்கிறதுனால எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தீபாவளியும் வரப்போகுது, எல்லா ஃபெஸ்டிவல் சீசன் வர்றதுனால இது ஒரு நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க.
Thank you.
Good morning everyone. என் பேர் ஜெயலக்ஷ்மிங்க. I am director of Orange Sorting Machines, Chinnavedampatti, Coimbatore. இங்கே வந்திருக்கும் அனைத்து மகளிருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஹீனா வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவங்க வந்து இந்த கோக்லாம் எக்ஸிபிஷனுக்காக என்னை வந்து அழைச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். I am very much surprised to see all the materials. ரொம்பவே எல்லாமே அழகாக இருக்குது. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸஸ், ரொம்ப ஃபேன்சியாக, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் மோரோவர் இது வந்து 10th year அப்படிங்கிறது சொன்னாங்க மேடம். ரொம்பவே சந்தோஷம். இந்த 10th year வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு எடுத்துட்டு போகணுன்ட்டு, இது எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகணும். இங்க மோரோவர் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே நடக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எல்லா மக்கள் வந்து இங்க வந்து துணிமணிகளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். So thank you everyone and thanks Heena. ரொம்ப <laughs> thanks என்னைய கூப்பிட்டதுக்கு. Thank you.
Thank you.
Done, ready. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்க கோக்லாம் ஷாப்பிங் நடைபெறுவது. ரெசிடென்சி ஹோட்டல், என்ட்ரி ஃப்ரீ தான். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, ஆகஸ்ட் 30, 31, செப்டம்பர் 1ஆம் தேதி. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, லேடிஸு ஃபார் ஹோம் ஃபர்னிஷிங் இருக்கு, ஜென்ஸுக்கு இருக்கு. அப்புறம் வந்து கிட்ஸ் சம்மந்தப்பட்டது பல ஐட்டம்ஸ் இருக்கு. ஜுவல்லரி இருக்கு, க்ளோதிங் இருக்கு. பல ஸ்டேட்ல இருந்து வந்து கலந்துருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாருங்க. Friday, Saturday, Sunday entry free தான். ரெசிடென்சி ஹோட்டல், அவினாசி ரோடு. மிக்க நன்றி.
Thank you.